உங்களுக்குலாம் நான் கமர்ஷியல் சீன் சொல்லி கமர்ஷியல் எல்லாம் பண்ணிவிட்டு நான் ஒதுங்கி இருக்கணுமா, நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன்.
எனக்கு அவமரியாதை, மரியாதை கிடைக்கலையே.
யார் ஒருத்தர் மேலே உள்ள கோபத்தில் எடுத்த முடிவு தான் அதுக்கு அருவா தான் திருப்பாச்சி. இது விஜய் விஜய் அடுத்து அஜித் ரெண்டும் அப்போ 20 துருவங்கள்.
பெரிய பெரிய.
ஆமாம், அது கொஞ்சம் ஏதாச்சுன்னா விஜய் சரியாக பண்ணிட்டாங்க சரிட்டாங்கிறது எனக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வருது.
ம்.
அஜித் நாள் ஓடிச்சோ.
அவங்க
அப்புறம் அதுலேருந்து என்னால் மீள முடியல. சில இடத்துல ட்ரை பண்ணேன் வேற மாதிரி கதை பண்ணான்ட்டு.
ம். ம். ம்.
நம்மளை பைத்தியக்காரன் பார்த்தாங்க. நீங்கள் என்னதான் காவியம் படைச்சாலும் Perarasu படங்கும்போது ரப்பர் பந்து நல்லா ஓடிச்சு, நல்ல சினிமா, நல்ல கதையெல்லாம் ஓகே தான்.
ம். ம். ஆமா.
ஓகே தானே?
ஆமா.
நீங்கள் நான் முடிச்ச மாப்பிள்ளைய பாருங்க.
நீங்க எடுத்த உடனே இவர் ராமநாராயணன் சார்ட்ட வந்து சேர்ந்துட்டீங்களா?
ஆஹா,
அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நிறைய ஒரு பயணம்.
ஐயோ நிறைய பயணம் சார்.
ஆ.
இடத்துல 1.5 வருஷம் அப்புறம் ட்ரை பண்ணேன் ராமநாதன் சார்ட்ட.
ஆ.
அந்த மாதிரி கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது நான் அந்த பக்கம் ஆர் சுந்தாஜிட்ட சாருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எஸ்சிஎஸ்சி சார்கிட்ட சாருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ. ம்.
ஒரு பக்கம் பாரதி சார் ஆஃபீஸ் போனால் அப்புறம் தெரிஞ்சிச்சு ரெண்டு பேரும் போய் தான்.
ம்.
இங்கே நம்ம அசிஸ்டண்ட்டாக வாய்ப்பு கேட்டு வர மாதிரி தெரியல, கூட்டமாக பார்க்குறாங்க.
கூட்டம் அதிகமா இருக்கு. <laughs>
என்ன டேரக்டர் வர டைம் வச்சுலாம் என் கூட கூடாதீங்கம்பாங்க.
ம்.
ஆனால் அது கூட்டம்ங்கிறாங்களே அப்படின்ட்டு இப்படி அந்த மாதிரி பாக்கிற சார்ட்டில் அப்புறம் உச்சம்.
ம். ரொம்ப ரொம்ப கூட்டமா இருக்கு.
ஸோ இருக்க முடியாது. நம்ம வந்தது பாக்கிற சார்கிட்ட சேர்ந்துடணும், பாரதி சார்ட்ட சேர்ந்துடணும், ஆர் சுந்தரராஜன் எஸ்சிஎஸ் சார்.
ஓ! இந்த இயக்குநர்கள் மேலாம் உங்களுக்கு ரொம்ப பிரியம்.
ஆமாம் ஆமாம் இரு வந்தது. அப்புறம் ராமண சார்ட்டையும் ட்ரை பண்ணிக்கிருக்கேன்.
ஓ!
ஆனால் என்னென்னா நான் வந்து பார்க்க முடிஞ்சது ஒரு நின்று பதில் சொன்ன ஒரு டேரக்டர் யாருன்னா ராமநாதன் சார்.
ராமநாராயணன் சார். ஆ.
அங்கே பிடிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
இவர் தான் நின்னதுக்கப்புறம் என்னப்பா அப்புறம் வந்து அடுத்த மாதம் வந்து பாருப்பா, இல்லை அடுத்த படம் வந்து பாருப்பா வாசிட்டு போயிடுவார்.
நமக்கு பேசுறாரு.
அப்போ தாய் பத்திரிக்கை வலம்புரி ஜான்ஸ், அதில் அப்போ கவிதை எழுத அனுப்புவேன்.
ஆமா. வலம்புரி ஜான். ஓ!
அப்போ ஒரு சிறுகதை அனுப்பி, சிறுகதை வந்து பிரசுரமாக இருந்துச்சு, கோடுகள் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
அப்போ அது வந்த 2 நாள் 3 நாளாக போய் நிற்கிறேன். அதே மாதிரி வாசலில் தேனாடா அப்படின்னு வாசலில் நிற்கிறேன்.
ம். ம்.
எப்போ வேணும்னு பார்ப்பார். சில நேரத்தில் அந்த படம் டக்குனு அப்படி போயிடுவார். சில நேரத்தில் பதில் சொல்லிட்டு போவார்.
பதில் சொல்லு.
சரி இன்றைக்கி ஏதாவது பதில் சொல்ல போகிறாரு, அடுத்த மாதம் வாங்க சொல்ல போகிறாருன்னு தான் நினச்சேன்.
ம்.
அப்படி பார்த்தாரு, தம்பி உங்கள் கதை தாயில் வந்திருக்கோ அப்படின்னாரு.
ம்.
ஆமாம் சார், கோடுகள்ன்ட்டு சிறுகதை வந்திருக்கு சார், படித்தேன்,
ம்.
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
பயங்கர சந்தோஷம். சந்தோஷம்.
பரவாயில்ல நம்மள தெரிஞ்சிருக்கு.
ஆமாம். அதுக்கு அடுத்து உடனே நாளைக்கு புது படத்துக்காக டிஸ்கஷன் போகிறோம், நாளைக்கு வந்துடுது அப்படின்னாரு.
ம். ம். ஓ!
அது மாதிரி நாளைக்கு ஆஃபீஸ் வந்து அவர் வண்டியில் கூட்டி போயிட்டார் அன்றைக்கி.
கிட்டத்தட்ட ஒரு 10, 15 படம் அவர்கிட்ட நீங்க உதவி இயக்குனரா நிறைய படங்கள் பண்ணினீங்க.
ஆமாம் சார், ஒர்க் பண்ணேன். ஆமாம் ஆமாம். ஆனால் ஆடிவள்ளி, துர்கா, தைப்பூசம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு தொடர்ந்து தொடர்ந்து எல்லாம் 100 நாள் படம் தான், சில்வர் ஜூப்ளி தான்.
ம். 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 ம்.
ஆமாம். என்னென்னா நம்ம ராமநாதன் வந்து சேர்றதுக்காக தொடர்ந்து அலைஞ்சோம்ல, அதுக்கு என்ன காரணம்னா அவரோட படம் சுமை,
ஆமா. ஆ. சுமை. ஆ.
பட்டம் பறக்கட்டும், சிவப்பு மல்லி, இது நம்ம நாடு,
சிவப்பு மல்லி. ஆமா.
இதெல்லாம் தான் தாக்கத்தை ஏற்படுச்சு.
இல்ல பெரிய கம்யூனிஸ்ட் கருத்துக்களோட அவருடைய படங்கள் ரொம்ப தீவிரமான படங்கள் பண்ணவர் தான்.
ம். ஆமாம் ஆமாம். அதெல்லாம் பார்த்துட்டு தான் இவர் மேலே இவர்கிட்ட சேரணும் ஒன்று. அதே மாதிரி எஸ்ஏ சார் சேர்ற காரணம் அதான், இந்த சட்டத்துக்கு பற்றி பண்ணுறது இதெல்லாம்.
ம். அவரும் இதுதானே. சட்டம் ஒரு இருட்டறை அது இதுன்னு அவருடைய படங்களும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால் இருந்தாங்க. ஆனால் நான் சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தா சட்டம் இது சமூகம் எல்லாம் ஒதுங்கிருச்சு, யானை குரங்கு எல்லாம் வந்துருச்சு.
<laughs> யானை, குதிரை எல்லாம் வந்துருச்சு.
இதுதான் ஒரு நம்ம ஒர்க்கு கற்றுக்கணும் அப்புறம் அந்த லெவலில் போயிட்டோம்.
ஆமா. கடினமான உழைப்பாளி இல்ல சார் அவரு.
ஆமாம். ஐயோ சார் சார் அந்த மாதிரி இயக்குனர் 10 பேர் இப்போ இருந்தாங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி வேறு மாதிரி இருக்கும் சார்.
ம். அங்கருந்து நீங்க இவ்வளோ பெரிய கமர்ஷியலான ஒரு டைரக்டரா மாறுறதுக்கான கதை உருவானதுக்கு என்ன காரணம்? ஏன்னா அவருடைய கம்யூனிச படங்களை பார்த்து அவர்கிட்ட சேரணும்னு விருப்பப்பட்டீங்க. ஆனா அவர் எடுத்த படங்கள்லாம் வந்து அம்மன் படங்கள் அல்லது மிருகங்களை வைத்து நிறைய படங்கள் எடுத்தாரு. ஒரு கமர்ஷியலான ஒரு டைரக்டர். ஆனா நீங்க வரும்போது கம்ப்ளீட்டா ஏதோ ஒரு பெரிய ஒரு வீச்சு உங்கள்ட்ட இருந்து வந்தது காரணம் என்னவா இருக்கும்? டிமாண்டா?
இல்லை சார், ரெண்டு விஷயம் சார் நான் ஓப்பனாக ஒத்துக்கணும். ஒன்று, நான் ராமநாதன்ட்ட சேரு எதை நினச்சி சேர்ந்தனோ அந்த படங்கள் நான் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும்போது இல்லை.
இல்ல.
அதுக்கு முன்னாடி கூட இருந்திருக்கு.
ம்.
மக்களின் பக்கமாக அது படம் அப்படி.
ஆமா, ஆமா.
ஆமாம். நான் வந்ததுக்கு அது கூட இல்லை. அப்புறம் அது ஒரு காமெடி சகாதேவன் மகாதேவன் காமெடி ஆரம்பித்தார்.
ம்.
அப்புறம் அந்த காமெடி போச்சு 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 முழுக்க முழுக்க பக்தி இறங்கிட்டார்.
காமெடி படங்களும் முழுக்க. ஆ.
ஆமாம். நமக்கு பக்தி இல்லை. அந்த அனிமல்ஸ் வச்சு பண்ணாரா ஒரு அது நம்ம ஸ்டைல் இல்லை, நம்முடைய தாட்டும் இல்லை, நம்மளுக்கு அதெல்லாம் நமக்கு இல்லை.
ம். ம்.
அந்த நேரத்தில் எனக்கு இருந்த ஸ்டோரிஸ்லாம் நான் அவர்கிட்ட வந்ததுக்கப்புறம் நான் நினச்ச கதைகள்லாம் வேறு.
ம்.
கமர்ஷியல் படம் பண்ணுவோம்.
ஏன்னா நீங்க இருகோடுகள் கதை எழுதினவரு.
ஆமாம் ஆமாம்.
நீங்க உங்களுடைய கதையும் சமூக சிந்தனையோட இருக்கக்கூடிய கதை.
அதான் ஏன்னா அப்போ வந்து நான் வந்து இந்த கமர்ஷியல் படம் பண்ணுவோம்னா எனக்கு நினைக்கவே இல்லை, நினச்சி பார்க்கவே இல்லை.
தோணல. நினைக்கல.
ஏன்னா நம்ம வந்து உண்மையிலேயே பார்த்தா அந்த ஒரு ஃபீல் மேட்ரு, யதார்த்த கதைகள்.
ம்.
ஆக்சுவலி சொல்லணும்னா சேரன் ஸ்டைல் தான்.
சேரன் ஸ்டைல்.
பொற்காலம் பண்ணார்ல, அந்த மாதிரி கதைகள்.
ஆமா.
அப்புறம் லவ் ஸ்டோரி.
ம்.
லவ் ஸ்டோரியில் சும்மா ஒரு இயல்பானது, அந்த காதலுக்கு மரியாதை, அந்த டைப் கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு ஆங்கிள் வச்சுப்பேன் வச்சுருப்பேன்.
இயல்பான காதலா இருக்கணும். இயல்பான காதல். எதார்த்தமான காதல். ஆ, ஆ.
ஆனால் நிறைய கமர்ஷியல் சீன் சொல்லுவேன்.
ம், ம்.
கமர்ஷியல் டயலாக், வசனங்கள், கமர்ஷியல் சீன்ஸு, அதெல்லாம் எல்லாம் தொடர்ந்து அவங்க கூட வச்சுட்டாங்க.
வசனங்கள். ஆமா, ஆமா.
ஆமாம். ஆனால் என்னோட கதை பூரா அது சம்மந்தம் இருக்காது.
ஆ, ஆ. சரி, சரி.
ஒரு ஸ்டேஜ் எனக்கு ஒரு சின்ன கோவம் வந்துச்சு.
ம்.
சிலருக்குலாம் நான் வந்து கதைகள், சீன்ஸு எல்லாம் டைலாக்லாம் எழுதி கொடுத்து எல்லாம் பண்ணும் போது இப்படி இருந்த சில சில இடத்துல எனக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டுச்சு.
சரியான அங்கீகாரம் இல்லாம.
ஆமாம். அங்கே அவமானம், அங்கீகாரம் தேவையில்லை, அவமானம்.
ஆமா.
ஆமாம், அவமதிக்கிறவாங்கள.
ஆ.
அப்போ ஒரு சின்ன கோவத்தில் ஒரு முடிவு எடுத்தேன்.
ஓ!
கமர்ஷியல் ஒரு படம் எடுத்து ஸ்கிரிப்ட் கொடுக்கணும்.
ம்.
நான் யாரோ ஒருத்தர் நினச்சி சவாலாக நினச்சி எடுத்து பண்ண கதை தான் திருப்பாச்சி.
ஓ!
அது எனக்கான இயல்பே இல்லை.
ஆ, உங்க பேட்டர்ன் கிடையாது.
அது இல்லை இல்லை, அதுவும் இல்லை, ராமர் சார் ஸ்டைல் இல்லை, என் ஸ்டைல் இல்லை.
உங்க ஸ்டைல் கிடையாது அது. இல்ல.
ஒரு கோவத்தில் நம்ம ஒரு டைலாக் எழுதி கொடுத்து நம்ம சீன் பண்ணுறோம்.
கோவத்துல.
அந்த படத்தை வெற்றிக்கு நம்மளும் சில காரணமாக இருந்திருக்கோம். ஆனால் நம்மளை வந்து இவ்வளோ உதாசீனப்படுத்திட்டாங்களே. உங்களுக்கெல்லாம் நான் கமர்ஷியல் சீன் சொல்லி கமர்ஷியல் எல்லாம் பண்ணிவிட்டு நான் ஒதுங்கியிருக்கேன், நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன்.
ம். எனக்கு அவமரியாதை, மரியாதை கிடைக்கலையே அப்படின்னு.
யார் ஒருத்தர் மேலே உள்ள கோபத்தில் எடுத்த முடிவு தான் அது. தூக்கம் அருவா தான் திருப்பாச்சி.
ஆ.
சார் நினச்சிட்டு ஒரு மாதத்துல அந்த கதை எடுத்தேன் சார் திருப்பாச்சியை.
ஓ!
முடிச்சு கரெக்டாக ஒரு மூணாவது
அது ரொம்ப நாள் வச்சிருந்த கதை கிடையாது. திருப்பாச்சி கதை.
கோவத்தை எடுத்த கதை.
கோவத்துல உடனே ரெடி பண்ணி.
ஒரு மாதம் கதை ரெடி பண்ணிட்டு மூணாவது மாதம் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு.
ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கதைய எடுத்து நீங்க ஒரு பெரிய பேங்கா வெளியில வந்துட்டீங்க.
அடிச்சிட்டேன். ஏன்னா ஆமாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் கூட நான் உண்மையிலே அந்த அதே இதில் தொடரும்னு நினைக்கல.
ஆ.
கோவத்தில் பண்ணிட்டோம்.
ஆமா, ஆமா.
இன்னும் விஜய் சார் வந்துட்டார். விஜய் சார் வந்து இன்னும் பட்டை திட்டேன்.
ஆமா.
ஆமாம். அதுக்கப்புறம் அது ரிலீஸ் அடுத்த உடனே திருப்பி சிவாசி கமிட் ஆயிடுச்சு.
ம்.
அதுவும் பக்கா கமர்ஷியல். அப்புறம் திருப்பதி, அதுவும் கமர்ஷியல்.
கமர்ஷியல்.
அப்புறம் ஒரு தான் கமர்ஷியல் கிங்னு வேறு பட்டம் கொடுத்துட்டாங்க இங்கே.
ஆமா, ஆமா.
ஆமாம். இந்த அவங்க கமர்ஷியல், அவங்க யதார்த்த கிங்கு தான்.
அதான்.
அப்புறம் அதுலேருந்து என்னால் மீள முடியல. சில இடத்துல ட்ரை பண்ணேன் வேறு மாதிரி கதை பண்ணலான்ட்டு.
ம், ம், ம்.
நம்மளை பைத்தியக்காரன் பார்த்தாங்க. சார் உங்களுக்கு என்ன சார் ஆச்சு அப்படின்னா,
ஓ! உங்க பேட்டர்ன் விட்டு அவங்க வெளிய வரக்கூடாதுங்கிறாங்க.
உங்கள் நீங்கள் என்னதான் காவியம் படைச்சாலும் Perarasu படங்கும்போது ஆனிஸ் ஒரு நாள் வருவாங்க.
ம். இத தான் எதிர்பார்ப்பாங்க.
அது எதுவும் அது இல்லைங்கும் போது நீ காவியம் படைச்சா கூட நல்லா இல்லைன்றுவான்.
நல்லா இல்லன்னு.
அது யோசிச்சு பார்த்தேன். ஆமாடா, அப்போ ஒரு காலம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பார்ப்போம் அப்படின்னா அதில் தான் சார்.
ம். கொஞ்சம், கொஞ்சம்.
இதனால் இந்த கமர்ஷியல் படங்கிறது என்னோடய தாட்டு இல்லை, நான் கற்றுக்கிட்ட இது இல்லை. ஒரு கோவத்தில் வந்தது, அதுவே வேறு பாதி உருவாகி போச்சு.
ஒரு கோபத்துல ஒரு இந்த படங்கள்லாம் முடிச்சுட்டு எங்க பிரேக் வந்துருது உங்களுக்கு? ஏன்னா நீங்க நல்ல வேகமா போய்க்கிட்டு இருந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாரி இருந்தது. அது பிரேக் ஆகுறதுக்கு என்ன வியாபார காரணம் தானா? இல்ல நீங்க உங்களுக்கே ஒரு தயக்கம் வந்துருச்சா?
இல்லை இல்லை, இது முழுக்க நம்ம தான் சார்.
ஓ!
ஏன்னா நான் ஒரு விஷயம் வந்து நீங்களும் டைரக்டரு, சினிமாவில் ரெண்டு தான்.
ம். ம். ம்.
வெற்றி அடைகிறதுக்கு ஒரு திறமை, வெற்றியை தக்க வைக்கிறதுக்கு ஒரு திறமை.
ம். அது இன்னொரு திறமை வேணும்.
ஆமாம்மா, உங்களுக்கு இது ரெண்டு திறமையும் இருந்தவங்க தான் அந்த நீண்ட நாள் பயணிச்சுட்டு இருப்பாங்க.
தொடர்ந்து நீண்ட நாள் பயணிச்சிருப்பாங்க.
ஆமாம், அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஆமாம், அறிவாளியாக இருக்கிற வேற, புத்திசாலியாக இருக்கிறது வேற.
அதையும் நம்ம கவனமா புத்திசாலியா இருக்கும்.
நீங்கள் ரெண்டு சாலியாக இருக்கணும்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
என்ன அது இல்லைங்கும்போது சின்ன தடுமாற்றம் வரும்.
ம், ம்.
அப்புறம் சில இடங்கள்ல நம்ம வந்து நம்ம கேரக்டர் ஒன்று இருக்குல்ல, சில இடங்களில் வளைஞ்சு கொடுக்க மாட்டோம்.
ம். ம்.
நம்ம வந்து ஒரு சுயமரியாதை, நம்ம பின்னாடியாக 10 இடம் அலைஞ்சு தான் நம்மள்ட்ட வாய்ப்பு வாங்கணும்னா அதுவும் மாட்டோம்.
சுயமரியாதையா நம்ம ம். நம்ம ஒத்துக்கிடாது. மனசு ஒத்துக்கிடாது.
ஆனால் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போதே எனக்கு அது இருக்கும். ஒரு புருஷன் அலைஞ்சிட்டு அழுவேன், ரொம்ப அழுவேன்.
ம். ம், ம்.
என்ன நம்மளை அலைய வராங்களோன்னு தோணுச்சுன்னா போக மாட்டேன், போக மாட்டேன்.
தோணுச்சுன்னா போறதில்ல. ஓ! இப்போ அந்த மாரி கதாநாயகர்கள், பெரிய கதாநாயகர்கள் அஜித் சாரோ, விஜய் சாரோ, விஜய் சார் அரசியலுக்கு போறேங்கிறாங்க. பொதுவா இருக்கக்கூடிய டாப்ல இருக்கக்கூடிய ஒரு 10 பேர் அந்த எண்ணத்தை உருவாக்குறதுக்கு நம்ம இயக்குனர்கள் சங்கமோ அல்லது தயாரிப்பாளர்களோ ஏதாவது கூட்டா முயற்சி பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, உங்களுக்கு அது வந்து காலங்கள் பதில் சொல்லுவோம்.
காலம்.
இயக்குனரை வந்து நீங்கள் எல்லா நடிகர் சொல்ல, சில நடிகர் சொல்கிறேன், சில நடிகர்கள் வந்து நீங்கள் இயக்குனர் தேடணும்.
ம். ம்.
இயக்குனருங்கிற பேரில் அடிமை தேடக்கூடாது.
ம்.
எல்லா இப்போ நீங்களும் படம் எடுப்பீங்க, நானும் படம் எடுப்பேன் சார். எல்லா படமும் ஓடணும் தான் சார் எடுக்கிறோம்.
ஆமா.
எவனாவது ஒருத்தன் இந்த படம் எடுப்பானா?
ஓடக்கூடாதுன்னு எடுக்கிறது இல்ல. எல்லாருமே
எடுக்கவே மாட்டாங்க சார். ஆனால் சிலது உங்களோட கணிப்பு மிஸ் ஆகும், என்னோட கணிப்பு மிஸ் ஆகும். நானும் தோல்வி சந்திச்சிருக்கேன், நானும் வெற்றி சந்திச்சிருக்கேன். ஆனால் திருப்பாச்சி இவ்வளோ வெற்றி அடையும்னு நான் கான்ஃபிடண்ட்டாக அப்படியே அப்படியே பண்ணோம்.
தெரியாது. அன்னைக்கு தெரியாது.
ஆனால் அது வெற்றி அடையணும்னு நினச்சி எடுத்தோம், வெற்றி அடைஞ்சிச்சு.
நல்லா வரணும்னு நினைச்சு பண்ணியிருப்பீங்க. பெரிய வெற்றியை கொடுத்தது.
சிவகாசி வெற்றி அடையணும்னு நினச்சோம், வெற்றி அடைஞ்சிச்சு.
பெரிய வெற்றி.
அது மாதிரி சில படங்கள் என்னென்னா எனக்கு சறுக்கி இருக்குது.
ம்.
ஆனால் அதுக்கு உழைச்ச உழைப்பு இதுக்கு உழைச்சேன்.
உழைச்சு.
ஆனால் ரிலீஸ் ஆன சூழ்நிலைகள் இருக்கலாம், இல்லை அந்த நேரத்தில் நடிகரோட மார்க்கெட்டை பொறுத்திருக்கலாம், இல்லை என்னோட படைப்பில் அதில் இருந்த இது இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
கணிப்பு தப்பாயிரும்.
கணிப்பது.
உங்களுக்கு கணிப்பு தப்பாகி மிஸ் ஆகிறது ஓகே. ஆனால் 100% வெற்றிக்காக அர்ப்பணிக்கணும்.
ம், ம்.
எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இவங்கெல்லாம் எத்தனை காலமா இன்னைக்கு அவங்க தான் உதாரண புருஷனாக இருக்காங்க.
எவ்வளோ காலங்கள், எவ்வளோ படங்கள். ம்.
அப்போ அவங்கள சினிமாவை நேசிச்சிருக்காங்க. சிவாஜி எத்தனை ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஆனால் அவரோட நடிப்பு எங்கேயாவது தப்பாக இருக்கா?
நடிப்பு தவறா இருக்காது.
அவரு தூள் கரெக்டாக இருக்காரு.
ஆமா.
சிவாஜி சரியா நடிக்கல, அதனால ஓடா போச்சு ஏதாவது சொல்லுங்க சார்.
சொல்ல வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பே கிடையாது.
இதே மாதிரி தான் இயக்குனர் இருக்கான். நிறைய இயக்குநர்கள் வந்து அர்ப்பணிப்பாங்க. இப்போ பாரதிராஜா சாருக்கு இன்னைக்கு பெரிய குறை என்ன தெரியுமா?
ம்.
நான் பலோட பேசியிருக்கேன், நீங்கள் பலோட பேசியிருப்பீங்க.
ம். ஓகே.
என்ன பெரிய குறைனா, அந்த காதல் ஓவியங்கிற படம் தோத்து போச்சு, மக்கள்
ம். ஆமா. கண்டிப்பா. ஒரு பெரிய வருத்தம் அவருக்கு.
இன்னைக்கு புலம்புறாரு சார். எத்தனை வயசாயிடுச்சு அவருக்கு?
ம். ஏன் அதை சொல்லுவார். நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு சார்?
ஆமா.
ஆனா இன்னைக்கு எதாவது சொல்றாரு சார்.
40 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு.
அதுதான் சார்.
இன்னும் அவருக்கு அந்த வருத்தம் உண்டு.
அப்ப அந்த படம் வந்து ஓடுதுன்னா ஓடட்டும், ஓடாட்டம் போட்டுமா எடுத்தார் அவரு.
ம்.
ஓடணும் வெறி எடுத்திருக்காரு, செதுக்கியிருக்காரு.
பெரிய பெரிய வெற்றி.
அப்ப அந்த கலைஞருக்கு வலிக்கும் சார், வலிக்கணும் சார்.
ம்.
தோல்வி வந்து ஒரு டைரக்டருக்கோ ஒரு நடிகனுக்கோ தோல்வி முதல்ல வலிக்கணும்.
ம். மலிகம். அவன் உண்மையா பெரிய பிரியமா எடுத்திருந்தா தானே வலியே வரும்.
வலிக்கலைன்னா வலிக்கும். நீங்க இப்போ பைசாவுக்காக இந்த படம் இல்லைன்னா இப்போ 10ல் 1 ஓடுச்சுன்னா நம்ம அடுத்த 5 வருஷத்துக்கு இருக்கலாம் அப்படின்னா அது பெரிய துரோகம்.
ம். துரோகம்.
ஒவ்வொரு படமும் நீங்க ஓடணும்னு நினைக்கணும்.
ஆ.
என்ன
இப்ப நீங்க பண்ண போற பண்ணியிருக்கிற கதை அல்லது பண்ண போற படம் அதெல்லாம் என்ன மாதிரி ஜானர்ல?
சார், நம்ம வந்து ஒன்று முடிவு பண்ணிட்டேன்.
ஆ.
எப்படின்னா இதுக்கு
ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டுன்னு ஒண்ணு சொல்றாங்களே, அதெல்லாம் இல்ல, அதையும் நீங்க நம்பல.
ட்ரெண்ட் இல்லை சார். அது ட்ரெண்டுங்க அந்த காலத்து கதை திருப்பி எடுக்கிறாங்க.
ம்.
கதையில் ஏதாவது புதுமையாக சொல்லுங்க.
ம்.
ஸ்க்ரீன் பிளே மாற்றிருக்கலாம், டெக்னிக்கலாக இருக்கிறது, making சவுண்ட் எஃபெக்ட், அது இது டிஜிட்டல் இது வரும்.
Screen play, technology and screen play தான். டிஐ பண்றோம், அது இது.
அதுதான் வந்துச்சு தவிர இன்னைக்கு ஓடுற படத்தை சொல்லுங்க. நான் அதுக்கு நான் படம் சொல்லிவிட்டேன்.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக ஓடுற படத்தை நீங்கள் சொன்னால் இதோட மூலம் வாங்கி நான் சொல்லிவிட்டேன்.
ம்.
அது அது
எந்த காலத்து படத்தோடைய அதே சாயல்ல இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கும். இப்போ லப்பர் பந்து நல்லா ஓடுச்சு, நல்ல ஸ்க்ரீன், நல்ல கதையெல்லாம் ஓகே தான்.
ம். ஆமா. ஆமா.
ஓகே தானே?
ஆமா.
நீங்கள் அப்படி நான் முடிச்ச மாப்பிள்ளைய பாருங்க,
ம்.
ஜனகராஜ்.
ஆமா, வி. சேகர் சாருடைய படம்.
அதுக்கு ஒரு மூலம் இன்னொன்று இருக்கும்.
இன்னொன்னு இருக்கும்.
ஆனால் அவங்க நினச்சி எடுத்துக்க மாட்டாங்க சார். ஆனால் தாட்டு இருக்கும், இருக்கு இருக்கு இருக்கும்.
ஆனா இருக்கும், தொடர்ச்சி இருக்கும். அது கதைகள் வந்து தொடர்ச்சியா தான் வந்துட்டு இருக்கு.
நீங்கள் எதாக இருந்தாலும் ஏதோ ஒன்று இருக்கும். ஆமாம் இருக்கும்.
ஒரு புதிய இயக்குனர் வர்றாருன்னு வச்சுக்கலாம், எதிர்பார்ப்பு இல்லாத நேரத்துல அவர் ட்ரெண்டை பத்தி கவலைப்படாம ஏதோ ஒண்ணு பண்ணலாம். இப்ப குடும்பஸ்தன்னு ஒரு படம் வருது, குட் நைட்டுன்னு ஒரு படம் வருது.
ம்.
அந்த இயக்குனருக்கு முதல் படமா இருக்கும், அந்த நடிகரும் புதுசா இருப்பாரு. அப்ப எதிர்பார்ப்பு இல்லாம பார்க்கும்போது ஓ பரவாயில்லப்பா அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
உங்களை மாதிரி இயக்குனர்கள் ஒரு பெரிய உச்சத்தை தொட்ட பெரிய நடிகர்களுடைய பலத்தோட நீங்க இருந்ததுனால, நீங்க ஒரு கதை பண்ணும்போது அதோடைய உயரம் வந்து பெருசா இருக்கணுங்கிற ஒரு கம்பல்ஷன் உங்களுக்கு வந்துடாதா?
வரும் வரும் சார். திருப்பாச்சி பண்ணும்போது எனக்கு இருந்த ஒரு சுதந்திரம், எனக்கு இருந்த ஒரு நம்பிக்கை, ஒரு ஃப்ரீடம்.
ம்.
நான் எதை பத்தி எனக்கு பயம் இல்லை சார்.
ம்.
திருப்பாச்சி பண்ணும்போது எதை பற்றி நான் பயப்படல.
ம்.
நான் ஒரு நோக்கம், ஹிட்டு கொடுக்கணும், அவ்வளோ.
விட்டு கொடுக்கணும்.
ஹிட்டு கொடுக்கணும், ஆனால் பயம் இல்லை.
ம்.
ஆனால் அடுத்து சிவகாசி வரும்போது கொஞ்சம், ஏன்னா நம்பி அந்த படத்தை திருப்பாச்சி கதையை கேட்டு ஃபுல்லாக கேட்டு தான் கால்ஷீட் கொடுத்தாரு விஜய் சார்.
கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாயிருச்சு. ஆமா.
சிவகாசி கொடுத்ததுக்கு காரணம் கதை மட்டும் இல்லை, ஏற்கனவே ஹிட்டு கொடுத்துங்கிறத உடனே கொடுக்குறாரு.
ஹிட்டு கொடுத்த இயக்குனருங்கிற, ஆமா,
திருப்பாச்சி கதை மேலே நம்பிக்கை, சிவகாசி வந்து பேர் மேல நம்பிக்கை.
இயக்குனர் மேல நம்பிக்கை.
அப்போ எனக்கு இயக்குனராக பயம் வந்துருச்சு வரும்ல.
ஆமா, ஆமா.
ஆமாம். அப்போ அதுக்கான உழைப்பு பண்ணணும்.
உழைப்பு கூடுதலான உழைப்பு போட வேண்டியது.
ஆமாம். அதுக்கப்புறம் தான் திருப்பாச்சி சிவகாசி ஹிட்டு. இது நம்பிக்கையில தான் அடுத்து திருப்பதி
ம்.
அஜித் சார்.
அஜித் சார்.
அப்போ அதுக்கு என்னென்ன பண்ணுற போது அதுக்கும் பயம்தான்.
ம்.
இதோட இன்னொன்று அஜித்து, இது விஜய், விஜய் அடுத்து அஜித், ரெண்டும் அப்போ இரு துருவங்கள்.
பெரிய பெரிய.
ஆமாம், அது கொஞ்சம் ஏதாச்சுன்னா விஜய் சரியாக பண்ணிட்டாங்க சரிட்டாங்கிறது பேர் வந்துடும். அப்போ அதுக்கு இதுக்கு என்ன உழைப்போ அது அதை நான் கொடுத்தேன்.
ஆமா. அதுவும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகம் தான்.
ஆமாம், வசூல் முன்ன இருக்கலாம், வசூல் ஆமாம் இருந்துச்சு இருந்துச்சு.
எதிர்பார்ப்பு அதிகமா தான் இருந்துச்சு.
அப்போ அங்கே பயம் வரும்.
ம்.
அதுக்கப்புறம் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தருமபுரி.
ஆமா.
அப்போ உங்களுக்கு சொன்ன மாதிரி சில நேரங்களில் நம்மளுக்கு நம்பிக்கையோட பண்ற படங்கள் வேற, பயத்தோட.
எதிர்பார்ப்புகளுக்கு ஏத்த மாரி பொறுப்புணர்ச்சி அதிகமாக்குற படங்களும் உண்டு.
ஆமா, எதிர்பார்ப்புங்கிறது. ஆமாம், எதிர்பார்ப்பு வந்துட்டாலே
இப்ப அந்த சூழ்நிலை இருக்கும் பொழுது எந்த மாரி கதாநாயகர்களை நீங்க தேர்ந்தெடுப்பீங்க?
இப்போ எனக்கு சார் இப்போ வந்து எல்லா
எது கேட்கிறேன்னா, இது பொதுமக்களோட ஆர்வமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எனக்கு வந்து
என்னடா ஒரு ஹிட் குடுத்த இயக்குனரும் வந்து கொஞ்சம் காத்திருக்காருங்கிற ஆச்சரியம்.
இருக்காங்களே. ஆமாம், யார் இருக்காரு?
ஏன்னா நான் ஆஸ் அ டைரக்டர் எனக்கும் உண்டு, ரசிகர்களுக்கும் உண்டு. படம் ஜெயிச்சா தொடர்ந்து படம் பண்ணலாமே, அதுக்கும் என்னடா அதுலயும் இது ஒரு இக்கு விழுதே எப்படிடா அப்படி?
இருக்கு இருக்கு. அதுக்கு ஆமாம், நான் தான் உதாரணம்.
நீங்க தான் உதாரணம் அது கரெக்டா.
என்ன காரணம்னா சார், மிகப்பெரிய வெற்றி கொடுத்தாச்சு, அப்புறம் வெற்றி கொடுத்தாச்சு, ஆவரேஜ் வெற்றியும் கொடுத்தாச்சு.
ஆமா. பார்த்தாச்சு. ஆமா. இந்த கேட்டெல்லாம் உடைச்சுதானே ஆகணும் நம்ம.
இது வரைக்கும் கொடுத்த படங்கள் இருக்குல்ல, நான் மொத்தமாக வெற்றி நான் கொண்டாட முடியாது.
ஆமா.
ஏன்னா திருப்பாச்சிங்கும் போது அதில் 80% விஜய் சார் இருக்கும்.
விஜய் அவருடைய
ஏன்னா அந்த மாதம் அதுக்கு அடுத்து டேரக்டர் சிவகாசி அப்படி தான், திருப்பதி அப்படி தான். பெரியவர்களை வச்சு பண்ணுறது என்னென்னா நம்ம முழுமை டேரக்டரை நிரூபிக்க முடியாது. நான் முழுமையாக டேரக்டர் சொல்லவும் கூடாது.
ம், ம்.
நான் டேரக்டர் வெற்றி அடைச்சிட்டேன்னா யாருமே சொல்லணும்?
ம்.
அதுதான் பாலசர் சொல்லணும், அதுதான் பாரதி சார் சொல்லணும், அதான் பாலுமேந்திர சார் சொல்லணும், அதுதான் மகேந்திர சார் சொல்லணும்.
ம். ம். ஆமா. ம்.
ஏன் இன்றைக்கி அவங்க பேரை ஞாபகம் வச்சிருக்கோம்னா, இவங்கள ஒரு இயக்குனராக முழுமையாக வெற்றி அடைஞ்சவங்க,
அவங்களால ஆமா. அவங்களால வெற்றிங்கிறத முழுசா உணர்த்துனவங்க எல்லாருக்கும்.
வெற்றி அடைஞ்சவங்க. சிலர் சீசன் டேரக்டர், சில டேரக்டர் பேர் சீசன் அந்த சீசனில் இருக்கும்.
சரி, சரி.
அவங்க சீசன் போயிட்டு இப்போ 5 வருஷம் கழிச்சு கேட்டால் டேரக்டர் பேரை கேட்டால் மக்களுக்கு தெரியாது.
தெரியாது. கண்டிப்பா மறந்துருப்பாங்க.
ஆனால் அவங்க ஒரு காலத்தை கொண்டுட்டு பிறந்திருப்பாங்க.
ஆமா.
இவங்களோட சம்பளம் அதிகம் வாங்கியிருப்பாங்க சார்.
ஆமா. அதிகமா.
பாலச்சந்தரோட பாரதிராஜாவோட சம்பளம் அதிகமான டேரக்டராக இருக்காங்க.
ஆமா. கண்டிப்பா.
இன்னைக்கு எங்கே இருக்காங்க?
ஆமா.
ஆனால் ஒரு பேர் இருக்கு.
அவங்களுக்கு பேரு.
அது மாதிரி தான் நான் Perarasu நான் கமர்ஷியல் படம் பண்ணிட்டு நான் முழுமையான வெற்றி அடைச்சிட்டுன்னு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா.
பழனி ஹிட் ஆன உடனே எனக்கு அந்த சந்தோஷம் வந்துச்சு சார். திருப்பாச்சி கிட்ட விட, சிவகாசி கிட்ட விட, திருப்பதி கிட்ட விட எனக்கு பழனி படம் கிட்ட அடிச்சு ஹிட் ஆன உடனே எனக்கு அப்போ நம்ம டேரக்டரை ஜெயிச்சிட்டோம்ட்டு வந்துச்சு.
டைரக்டரா நமக்கான வெற்றி அது அப்படிங்கிற ஃபீல் வந்து.
ஏன்னா அன்றைக்கி பரத் சின்ன ஹீரோ.
பரத் வந்து நார்மல் ஹீரோ தானே.
நான் சேலஞ்சாக பண்ணது.
ம்.
ரஜினி, கமலஹாசன், விஜய், அஜித், சிம்பு, ஆர்யா எல்லாரும் சூப்பராக, சூர்யா எல்லாம் போகிறோம். கீழே வந்தார் பரத்.
ம். ம்.
அப்படியே அந்த பரத்தை ரவுண்ட் பண்ணேன்.
ம்.
இவர் வச்சு கிட்டு கொடுத்தா தான் டேரக்டர்.
ம்.
எனக்குள்ள வேற ஒரு குற்ற உணர்வு இருக்குது.
ம்.
அஜித் நாள் ஓடிச்சோ இருக்கும்ல.
ஓ! அவங்களால தானா? நமக்கு என்ன இருக்கு? நம்ம பவர் என்னன்னு செக் பண்ணோம்ல.
ஆமாம், அவங்க உண்மையில எல்லாம் திட்டாங்க, ஏங்க ஏங்க அஜித் விஜய் போயிட்டு கீழே பரத்தை வச்சு பண்ணுறீங்க.
அ. அடுத்து ஏங்க இவ்வளோ வேகமா?
ஆனால் எனக்குள்ள நான் சொன்னல, கமர்ஷியல் பண்ணி ஜெயிக்கணும் ஒரு கோவத்தில் பண்ணல, அந்த கோவத்தில் பண்ணதான் பழனி.
அ. ஆ. பழனி. ம்.